இந்த மாதிரி சிக்கனை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வாங்கி கொடுக்குறீங்களா? அடம் பிடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குறீங்க, இல்ல வீட்டிலேயே இந்த மாதிரி லாலிபப்பு பண்ற செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களோட வெயிட் அதிகமாகிறது மட்டும் கிடையாதுங்க, அவங்க சீக்கிரமாவே ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. ஏஜ் அட்டன் பண்ணிட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட வர ஆரம்பிக்கும். இதுவே இந்த மாதிரி சிக்கன், இதுல இருக்கக்கூடிய கலோரிஸ் பாத்தீங்கன்னா 200 கிராம் சிக்கன்ல வெறும் 150 கலோரிஸ் தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அதே 200 கிராம் சிக்கன்ல 450 கலோரிஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க எப்படி ஹெல்த்தியா எடுத்துக்கணும்னா, சுட்டு சாப்பிடுறது ரொம்பவே ஹெல்த்தி. அதே போல குழம்புல ஆயில் சேர்க்காம சாப்பிடுறது ரொம்பவே ஹெல்த்தி. ஆனா இந்த மாதிரி சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு சீக்கிரமாவே பிசிஓடி வர்றது, தைராய்டு வர்றது, வெயிட் கெயின் ஆகிறது, இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூன்னு நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். சிக்கன் சாப்பிட்றது பிரச்சனை இல்லைங்க, அதுல எவ்வளவு கலோரிஸ் எடுக்கிறோங்கிறது பாக்குறது தான் ரொம்ப முக்கியம். அப்படியே சிக்கன் சாப்பிட்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.